Hello everyone, welcome to MomsSecret. Hope you guys are doing good. Last வீடியோவில் நம்ம எப்படி க்ரூஸ் என்டர் ஆனோம் அண்ட் நம்ம ரூம் டூர் எல்லாமே உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி தான் நம்மளோட day 1 of the cruise. So நம்மளோட ரூம் பார்த்திங்கன்னா டெக் 12 இருக்குது. ஸோ அங்கே பேக்கேஜஸ் எல்லாத்தையும் வச்சதுக்கப்புறம் கீழே நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக வந்தோம். பட் 1 or 2 hours வந்து கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக தான் இருந்துச்சு. நம்மளோட ரூமு நம்ம ஏறினது எல்லாமே பார்த்திங்கன்னா front view of the ship. So அது வந்து போ வியூன்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே நம்ம வந்து back side of the cruise தான் வந்து நம்ம வர மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபுட்டாக இருக்கட்டும், இல்லைனா ஏதாவது ஷோ, இல்லைனா தியேட்டர், இதெல்லாம் வரதுக்கெலாம் வந்து நம்ம பேக் ஆஃப் the cruise தான் வர மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து என்னென்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வர வழியில் வந்து கெஸ்ட் சர்வீஸ் இருந்துச்சு. இன்கேஸ் உங்களுக்கு வந்து கீ தொலைஞ்சிருச்சு, இல்லைனா உங்களுக்கு ஏதாவது கொஷின் இருக்குது, இல்லைனா நீங்கள் ஏதாவது ஷோர் எக்ஸ்கர்ஷன் பண்ணணும், வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க இவங்க. அண்ட் இங்கேயே வந்து ஏடிஎம்மும் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு ஏதாச்சும் மணி எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ராயல் ப்ராமினாடில் நடந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா சென்டரில் நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்து நிறைய திங்ஸ் வந்து சேல்ஸில் போட்டிருந்தாங்க. நம்ம இருக்கிறது ராயல் கரீபியனோட லிபர்ட்டி ஆஃப் the sea. இது 2007 லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த இயர் தான் இந்த ஷிப்பை வந்து அப்கிரேட் பண்ண போகிறாங்களாம். ஸோ ராயல் கரீபியன் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக 2024 வந்து ஐகான் ஆஃப் the sea தான் வந்து லேட்டஸ்ட் வெர்ஷன். ஸோ இந்த மாதிரி Utopia of the Sea, Harmony of the Sea, Symphony, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் க்ரூஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு 2025 ஆர் 2026 வந்து ஒரு புது க்ரூஸ் ஷிப் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. அதோட பேர் பார்த்திங்கன்னா Hero of the Sea. And அதே மாதிரி இதில் டிஃப்ரெண்ட் கிளாஸஸும் இருக்குது. ஸோ இப்போ நம்ம போகிறது பார்த்திங்கன்னா ஃப்ரீடம் கிளாஸ். க்ரூஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா திடீர்னு உங்களுக்கு ஆஃபர்ஸ் போடுவாங்க. இப்போ டிசம்பர் மந்த்துக்கு உட்டோப்பியா ஆஃப் the சீல பார்த்திங்கன்னா பயங்கர ஆஃபரில் வந்து உங்களுக்கு டிக்கெட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நாங்களுமே நிறையா வந்து செக் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ எங்களுக்கு பார்த்திங்கன்னா வேலிடான வீசா இருக்குதுன்னா இந்த இயர் கண்டிப்பாக நாங்கள் வந்து போயாகணும். ஸோ நெக்ஸ்ட் இயர்னால் திரும்பி நாங்கள் இந்தியா போய் ஸ்டாம்பிங்லாம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம புக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து எங்களுக்கு கிடச்சது தான் இந்த Liberty of the Sea. But ஆனால் நாங்கள் இறங்குறதுக்கு முன்னாடி வந்து நெக்ஸ்ட் க்ரூஸ்னு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. அங்கே போனீங்கன்னா உட்டோப்பியா ஆஃப் the சீக்கு வந்து நிறைய டிக்கெட்ஸ் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ கம்மிங் டிசம்பருக்கு நீங்கள் எதாவது பிளான் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து அதில் செக் பண்ணி பாருங்கள்.
ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு. ஸோ லஞ்சுக்காக நாங்கள் டெக் 11ல் இருக்கிற விஞ்சாமர்க் தான் வந்திருக்கோம். ஸோ இது ஒரு பெரிய டைனிங் ஹால். ஆக்சுவலாக இது ஒரு பஃபெட் மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் குவிசின்ஸ் வந்து இங்கே வச்சுருந்தாங்க. எல்லா கைண்ட் ஆஃப் பீப்புளையும் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் ஃபுட், டெசர்ட்ஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபுட் எடுத்துகிட்டு வந்து சாப்பிடலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டுலாம் கிடையாது, நிறைய டைப் ஆஃப் டிஷ்ஷஸ் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு வந்து சூஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கே வந்து பயங்கர ஆப்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான் இந்த விஞ்சாமரோட மெயின் ஷெஃப். ஸோ ரொம்ப ஸ்வீட்டாக welcome பண்ணிவிட்டு அவர் குக் பண்ண ஃபுட்டை வந்து டேஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இந்த க்ரூஸ்க்கு வந்திருக்கவங்க மொத்தம் 4500 பீப்புள்ஸ். ஆனால் இந்த க்ரூஸில் வேலை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 3000 பீப்புள்ஸ் இருக்காங்க. அதில் நான் 50% பார்த்தது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக இந்தியன்ஸ் தான் இருந்தாங்க. அதே மாதிரி அவங்களோட சர்வீசஸ் பற்றி நான் மென்ஷன் பண்ணியே ஆகணும். அவ்வளோ ஸ்வீட்டாக நம்மளுக்கு ஏதாவது கொஷின் இருந்தால் அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளை பயங்கரமாக ட்ரீட் பண்ணுவாங்க. அண்ட் ஏதாச்சும் பர்டிகுலராக உங்களுக்கு ஏதாச்சும் டிஷ் வந்து வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கூட உங்களுக்கு செஞ்சு தருவாங்க. விஞ்சாமர் பார்த்தீங்கன்னா மார்னிங் 6 o'clockலேருந்து நைட்டு 9 o'clock வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். எப்போ வேணும்னாலும் உங்களுக்கு பசிக்குதுன்னா மேலே வந்து நீங்கள் பஃபெல்ல வந்து சாப்பிட்டுக்கலாம். எங்களோட பிளேட்டில் பார்த்தீங்கன்னா மேக் அண்ட் சீஸ், அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு. அண்ட் இது கூடவே வந்து பர்கர் பன் நடுவில் வந்து நிறைய வெஜிடபிள் ஸ்டஃப் பண்ணி வெஜ் பர்கர் மாதிரி நான் பண்ணி கொடுத்தேன் பசங்களுக்கு. ஸோ இதுதான் எங்களோட மத்தியான லஞ்சாக நாங்கள் சாப்பிட்டோம். டெசர்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. பட் ஆனால் எங்களுக்கு பார்த்தோன்னே வயிறு எல்லாமே ஃபில் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நாங்கள் டெசர்ட் இன்றைக்கி எதுவுமே எடுத்துக்கல. வாட்டர் பாட்டில் மட்டும் மறக்காமல் கேரி பண்ணிகிட்டே இருங்க. ஸோ நீங்களும் குடிக்கிறது இல்லாமல் பசங்களுக்கும் வந்து அடிக்கடி தண்ணி கொடுத்துட்டே இருங்க. ஏன்னா டீஹைட்ரேஷன் வந்து ஈஸியாக ஆகிடும் பசங்களுக்கு. ஸோ அதனால் வாட்டர் மட்டும் நீங்கள் வந்து இன்டேக் அதிகமாகவே இருக்கணும். எங்களுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பிரின்ஸ் க்ரூஸ் தான் வந்து டாக் பண்ணி வச்சுருக்காங்க. இது பசங்களுக்கான வாட்டர் ஸ்லைட் ஏரியா. ஸோ இதை வந்து ஸ்ப்ளாஷ் ஏரியான்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பார்த்தோன்னே பசங்களுக்கு ஆசை வந்துருச்சு. உடனே ஸ்விம் சூட் போட்டு வந்து இங்கே வரணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் ரூமுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா எங்களோட பேக்கேஜஸ் எல்லாத்தையும் வந்து வச்சுட்டாங்க. ஆக்சுவலாக 9 o'clock தான் வரும்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் ஆனால் எங்களுக்கு முன்னாடியே வந்துருச்சு.
அதே மாதிரி நம்ம ரூம்லேருந்து வெளியே போன உடனே பார்த்திங்கன்னா நம்ம ரூமை வந்து க்ளீன் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ நம்மளோட பார்த்தசாரதி அண்ணா தான் நம்மளோட ரூமை வந்து மெயின்டைன் பண்ணுறது. ஸோ அவங்க பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்னென்ன ஷோலாம் இருக்குது அப்படின்ட்டு இன்றைக்கி டேவோட பேம்ப்ளெட் வந்து வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ பசங்க பார்த்திங்கன்னா ஸ்விம் சூட் போட்டு ரெடி ஆகிட்டாங்க. திரும்பவும் கிளம்பி நம்ம சொலாரியம் தான் போக போகிறோம். அங்கே தான் வந்து ஸ்ப்ளாஷ் ஏரியா இருக்குது. ஸோ பசங்க எல்லாருமே வந்து ஸ்விம்மிங்க்கு ரெடி ஆயாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே வந்து Sail Away Party நடக்க போகுது அப்படின்னா நம்மளோட க்ரூஸ் வந்து கொஞ்ச நேரத்தில் கிளம்ப போகுதுன்னு அர்த்தம். பேசிக்காக இங்கே எல்லாத்துக்குமே பார்ட்டி தான், டான்ஸு இந்த மாதிரி தான் வந்து ஃபன்னாக பண்ணிகிட்ருப்பாங்க. இங்கே எல்லா டைப் ஆஃப் பீப்புளையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி ஷோஸ்லாம் நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அடல்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான ஷோஸ் இருக்கும், 18+க்கு தனியாக ஷோஸ் இருக்கும், அண்ட் ஃபேமிலிஸ்க்கு தனியாக ஷோஸ் இருக்கும். அந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷோஸ் நடக்கும். கிட்ஸுக்குமே பார்த்திங்கன்னா ஒரு டைமில் வந்து அவங்களுக்கான ஷோஸ் வந்து நடத்துவாங்க. அண்ட் அதே மாதிரி கேம்ஸும் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ரெண்டு பசங்களையும் நான் பார்த்துக்கிறேன், நீ வந்து Sail Away Party-ஐ வந்து வீடியோ எடுக்க போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் எப்படி மேனேஜ் பண்ணோன்னா பசங்களை அவங்க பசங்க மேனேஜ் பண்ணும் போது நான் மற்ற இடத்துக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவேன். ஸோ நான் பசங்களை பார்த்துக்கும் போது அவங்க மற்ற இடத்துக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பண்ணிகிட்ருந்தோம். ஸோ எங்களுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரின்ஸ் க்ரூஸ் வந்து கிளம்பிடுச்சு. அந்த க்ரூஸ் கிளம்புன உடனே ஒரு 15 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளோட க்ரூஸும் கிளம்பிடுச்சு. ஸோ இங்கே வந்து பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டான்ஸு அந்த மாதிரி எல்லாருமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே யாருமே வந்து ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு டான்ஸ் தெரிஞ்சால் நீங்கள் டான்ஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு டான்ஸ் தெரியலன்னா நின்றுட்டு நீங்கள் பாடுங்க, அந்த மாதிரி தான் அவங்கவுங்க அவங்களோட டைமை வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டான்ஸ் ஆட தெரிஞ்சவங்கலாம் போய் மிடில் ஆஃப் the ஸ்டேஜில் நின்று டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து மற்றவங்களாம் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஸ்ப்ளாஷ் ஏரியாலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைஃப் கார்ட்ஸ் வந்து நின்றுட்டு உங்களை மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இன் கேஸ் ஆஃப் எமர்ஜென்சினா உடனே வந்து அவங்க வந்துடுவாங்க. அதே மாதிரி எவ்ரி 15 மினிட்ஸ் வந்து அவங்களுமே வந்து சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி வந்து நிற்பாங்க. ஏன்னா அவங்களுக்குமே போர் அடிக்கும்ல. ஸோ அதனால் எவ்ரி 15 மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுமே சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி ஒரு ஒருத்தர் மாறி மாறி நின்று மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த க்ரூஸில் வந்து நடக்கிற எல்லா ஷோவுமே வந்து ரெக்கார்ட் பண்ணி நம்மளுக்கு லைவாகவே வந்து அந்த ஸ்க்ரீனில் பிக் ஸ்க்ரீனில் வந்து போட்டு காட்டுவாங்க.
இந்த Sail Away Party பார்த்தீங்கன்னா ஒரு 30 மினிட்ஸ் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஜாராவும் என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் இந்த சைக்ளோன் ஸ்லைடர்ஸில் வந்து போய் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதில் வந்து ஜியாக்கு அலௌட் கிடையாது. அதனால் நான் ஜியாவை பார்த்துக்கிட்டேன். ஜாரா அண்ட் என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் இதுக்கு போயிட்டு வந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ளோ ரைடர் வந்து போனாங்க. இதுக்கு வந்து முன்னாடியே நம்ம ரிசர்வ் பண்ணியிருக்கணும். ஸோ என்னோடய ஹஸ்பண்டுக்கு மட்டும் நான் வந்து ரிசர்வ் பண்ண சொன்னேன். ஏன்னா பசங்க இதுக்கு அலௌட் கிடையாதுன்றனால என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் இதை போய் ட்ரை பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ இதில் எப்படி இருக்கணும் அண்ட் எப்படி மேனேஜ் பண்ணணுன்றதை உங்களுக்கு அவங்களே டீச் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தீங்கன்னா you can do that. Swim சூட்டெல்லாம் change பண்ணிவிட்டு திரும்பி நாங்கள் ரூமுக்கு தான் போயிட்டுருக்கோம். நம்ம ரூமுக்கு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு இங்கே தான் வரப்போகிறோம். இதுக்கு பேர் மைக்கேல் ஆஞ்சலோன்னு சொல்லுவாங்க. இது வந்து மெயின் டைனிங் ஏரியா. ஸோ இங்கே வரவங்க பார்த்தீங்கன்னா வெல் ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும். ஸோ நார்மல் ட்ராக்ஸு, ஸ்விம் சூட்லலாம் இங்கே வரக்கூடாது. இதுக்கு வந்து ட்ரெஸ் கோட் இருக்குது. ஆக்சுவலாக இதுக்கு வரவங்க வந்து பார்த்திங்கன்னா ரிசர்வ் பண்ணிவிட்டு இல்லை அன்ரிசர்வில் கூட வரலாம். பட் அன்ரிசர்வில் வரீங்கன்னா எப்போ நீங்கள் வந்து இதுக்குள்ளே என்டர் ஆவீங்கன்னே தெரியாது. ஸோ நாங்கள் வந்து 3 நாளைக்கு 8:30 டின்னருக்கு வந்து ரிசர்வ் பண்ணியிருக்கோம். ஸோ எவ்ரிடே 8:30லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு டேபிள் வந்து அலாட் பண்ணிடுவாங்க. அந்த டேபிளுக்கு வந்து ஒரு ஷெஃப்பும் ஒரு அசிஸ்டண்ட்டும் கொடுத்துருவாங்க. அவங்க தான் நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துக்குவாங்க. அண்ட் அவங்க தான் வந்து நம்மளுக்கு ஃபுட்டும் சர்வ் பண்ணுவாங்க. 3 நாளுமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் குவிசன் இருக்கும். நாங்கள் எல்லோரும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ வந்தாச்சு நைட்டு டின்னருக்காக. என்னோடய ஹஸ்பண்ட் ஸ்டார்டருக்காக இந்த ஆர்டிச்சோக் டிப் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. பசங்களுக்கு வந்து ஃப்ரைட் சிக்கன் ஃப்ரைஸ் வந்து ஒரு பிளாட்டரும், மெயின் டின்னருக்காக ஸ்பெகட்டி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். நான் வந்து டொமேட்டோ சூப் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து ஹலால் தான் வந்து சர்வ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் பசங்களுக்கு வந்து ஃப்ரைட் சிக்கன் பண்ணனால ஸோ நானும் வந்து ஒரு ஃப்ரைட் சிக்கன் ட்ரை பண்ணலான்னு ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் எனக்கு வந்து அதில் லைட்டாக ஸ்மெல் இருந்தனால பிடிக்கல. ஸோ டெசர்ட்க்கு கீ லைம் பை வந்து ரொம்பவே ஃபேமஸ். ஸோ அதை தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நடந்து வரும்போது ஆர்ட் கேலரி வந்து க்ராஸ் பண்ணி போயிட்டுருந்தோம். ஸோ நிறைய பியூட்டிஃபுல்லான ஆர்ட்லாம் வச்சுருந்தாங்க. இதை நம்ம வேணும்னாலும் வாங்கிட்டு போகலாம்.
Dinner முடித்தோடனே பார்த்தீங்கன்னா பால் ட்ராப் ஈவெண்ட்டுக்காக நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா ஜாராவோட பர்த்டே மந்தில் இது. ஸோ அதனால் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து இங்கே கேதர் பண்ண சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து 4 to 5K peoples இருக்காங்க. அதில் 1500 பீப்புள் வந்து இந்த மந்த் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்களாம். அதுலேயும் ரொம்ப ஓல்டஸ்ட்டு அண்ட் ரொம்ப யங்கஸ்ட்டு யாருன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரே தீபாவளி பட்டாசு மாதிரி பிளாஸ்ட் தான். ஸோ இதுக்கப்புறம் நான் பசங்களை கூட்டிகிட்டு ரூமுக்கு போயாச்சு. பசங்க பார்த்தீங்கன்னா தூக்கம் வந்துருச்சு. அவங்க போனோடனே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கொஞ்ச நேரம் என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வந்தாங்க. இப்படி தான் எங்களோட டே 1 போச்சு. Hope you guys like it. இதுக்கப்புறம் டே 2 டே 3லாம் எப்படி போச்சுன்றதை பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். See you on next video. Take care. Bye.